ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீமத் ramayanam Aranya kandam. முன் காண்டத்தில் சமஸ்தமான ஜகத்தினுடைய உற்பத்தி, சம்ரக்ஷணம், நாசம் என்ற மூன்றுக்கும் எந்த வஸ்து பரம காரணமாகுமோ அதுதான் பரபிரம்மம் என்றும், சகல வேதாந்தங்களாலும் பிரதிபாதிக்கப்படும் பொருள் என்றும், மாயை என்ற இருளுக்கு விலகிய வஸ்து என்றும், அழியாததான பரமானந்தத்தை ஸ்வரூபமாக உடையதென்றும், சகல பிரபஞ்சத்திலும் அந்தர்யாமியாக விளங்கும் வஸ்து என்றும், ஸ்வயமாகவே பிரகாசிக்கும் தேஜோமயமான உருவம் என்றும், நிகரற்ற சனாதன தர்மத்தை லோகத்தில் பரவச் செய்யும் பரம்பொருள் என்றும் விவேகிகள் அறிந்திருக்கக் கூடும். அந்த பரம்பொருள்தான் பிரகிருதத்தில் கதாநாயகனான ஸ்ரீராமன் என்றும் நன்றாக அறிய வேண்டும். ஸ்ரீராமனோ முன்காண்டத்தில் பித்ருவாக்கிய பரிபாலனம் என்ற தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டியது அவசியம் என்பதை ஸ்தாபித்துவிட்டு, இக்காண்டத்தில் சஜ்ஜனங்களை சம்ரக்ஷிக்க வேண்டியது சனாதனிகளின் முக்கிய கடமையாகும் என்பதை தான் அனுஷ்டித்துப் பிரகாசப்படுத்துகிறார். அரண்யத்தில் வசிக்கும் மகரிஷிகளுக்கு ஆரண்யர்கள் எனப் பெயர் ஏற்பட்டது. அம்மகான்களுக்குப் பரமானந்தத்தை உண்டு பண்ணுவதற்குப் பிரகிருத கதாநாயகனான ராமன் தண்டகாரண்யத்தில் பிரவேசிப்பதனால் இக்காண்டத்திற்கு ஆரண்ய காண்டம் எனப் பெயர் ஏற்பட்டது. தண்டகாரண்ய பிரவேசம். பிரவிஷ்ய து மகாரண்யம் தண்டகாரண்யமாத்மவான் ததர்ஷ ராமோ துர்தர்ஷஸ்தாபசாஸ்ரம மண்டலம். இந்த ஸ்லோகத்திலுள்ள பிரவிஷ்ய து என்ற இடத்தில் காணப்படும் து என்ற சப்தமானது ராமன் பிரவேசித்த தண்டகாரண்யத்தின் விசேஷத்தை பிரகாசப்படுத்துகின்றது. முன்காலத்தில் இந்த அரண்யம் பெரிய ராஜதானியாக விளங்கி வந்தது. தண்டகன் என்ற ஒரு அரசன் இதை பரிபாலனம் செய்து வந்தான். சுக்ராச்சாரியர்களுடைய ஆசிரமமும் இந்த ராஜதானியில் பிரசித்தமாக விளங்கி வந்தது. தண்டகன் என்ற அரசன் ஒரு சமயம் வேட்டையாடும் காலத்தில் சுக்ராச்சாரியர்களுடைய ஆசிரமத்தின் அருகில் வரும்படி நேர்ந்தது. அவ்வமயம் சுக்ராச்சாரியருடைய குமாரியான பத்ம விலாசினி என்ற கன்னிகை சகிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அரசனோ அக்கன்னிகையை பார்த்த மாத்திரத்தில் அவளிடம் மோகம் கொண்டு பலாத்காரமாக அவளை ஆலிங்கனாதிகள் செய்தான். இதை அறிந்த சுக்ராச்சாரியர்கள் மிகுந்த கோபம் கொண்டு அந்த ராஜனை நீ இதுமுதல் ராட்சசனாகப் போகக் கடவாய், உன் ராஜ்யமும் அரண்யமாகப் போகக் கடவது என்று சபித்துவிட்டு தானும் ஹிமாலயம் சென்று விட்டார்.
அது முதல் தண்டகாரண்யம் என்ற பெயருடன் இந்த தேசமானது விளங்கி வருகிறது. இது நிரம்பவும் பயங்கரமான வனமாகும். விராதன் முதலான குரூர ஸ்வபாவம் உள்ள ராட்சசர்களுக்கு இந்த அரண்யத்தில் சஞ்சாரம் உண்டு. ஆகிலும் திரிகால ஞானிகளான மகரிஷிகள் பாவியாக ஏற்படக்கூடிய ராமனுடைய ஆகமனத்தை அறிந்து ராட்சசர்களையும் பொருட்படுத்தாது தபஸை செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த விருத்தாந்தத்தைத்தான் ஸ்லோகத்திலுள்ள து சப்தமானது போதிக்கின்றது. ராமனைத் தவிர மற்றவர்களால் பிரவேசிக்க முடியாததான கோரமான அரண்யம் என்றே இதை சொல்ல வேண்டும். ராமனோ மகா தீரன் ஆதலால் லக்ஷ்மணனுடனும் சீதா தேவியோடும் இந்த அரண்யத்தில் பிரவேசித்தும் பய லேசம் இல்லாதவரானார். பிரவேசித்ததும் பிரம்ம வித்யையை அபியாசம் செய்யும் காரணத்தால் ஏற்பட்ட தேஜோ விசேஷத்தால் அலங்கரிக்கப்பட்டு சூரிய மண்டலமோ என்று தோன்றக்கூடிய மகரிஷிகளுடைய ஆசிரம மண்டலங்களையும் ராமன் தர்சனம் செய்து பரம சந்தோஷத்தையும் அடைந்தார். இவ்விதம் தண்டகாரண்யத்தில் ராமன் பிரவேசித்ததை அறிந்து பிரம்மனிஷ்டர்களான அநேக மகரிஷிகளும் ராமனையும் லக்ஷ்மண சுவாமியையும் சீதா தேவியையும் பரம பக்தியுடன் வரவேற்றார்கள். அவதார ரகசியத்தை அறிந்த அந்த மகரிஷிகள் ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதையையும் பார்த்து பார்த்து பரமானந்தத்தை அடைந்து தத்தம் பர்ணசாலைகளில் ராமனை வசிக்கும்படியும் வேண்டிக் கொண்டார்கள். அர்க்யம், பாத்யம், ஆச்சமனீயம் முதலான உபசாரங்களால் சத்காரம் செய்து பல மூலாதிகளையும் பரம பக்தியுடன் ராமனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு பூர்வீகமாக ராமனை வேண்டிக் கொண்டார்கள். ரிஷிகள் தெரிவித்துக் கொள்வதாவது: ராமா, வர்ணாசிரம தர்மங்களை ரக்ஷிக்க நீ அவதாரம் செய்திருக்கிறாய். ராட்சசர்களால் பீடிக்கப்பட்ட மகரிஷிகளுக்கு நீதான் பரம பந்துவாக வேண்டும். மகாவிஷ்ணுவென்றே உன்னை கருதி பூஜிக்க யத்னம் செய்யும் ஜனங்கள் புண்ணிய ஜனங்கள். ராஜா என்ற புத்தியுடனும் உன்னை பகுமானம் செய்ய வேண்டும். ராஜாக்களுக்கு தான் தர்மத்தை ஒழுங்காக செய்யாத பிராணிகளை தண்டிக்க அதிகாரம் உண்டு. தேவேந்திரனைப் போல் பிரஜைகளை ரக்ஷிக்கும் காரணத்தால் பிரஜைகளிடமிருந்து கரங்களை வாங்கக்கூடிய அதிகார தோரணை உன்னிடம் இருப்பதிலிருந்தும் உன்னையே நாங்கள் எங்களுக்கு ரக்ஷகனாக வரிக்கின்றோம். உன் தேசத்தில் நாங்கள் வசிப்பதனால் நீதான் எங்களை ரக்ஷிக்க வேண்டும். நீ நகரத்தில் ராஜ்யாபிஷேகம் செய்து கொண்டு அரசனாயிருந்தாலும் அரண்யத்தில் ரிஷி குமாரனைப் போல ஜடாதாரியாக விளங்கினாலும் எங்களை ரக்ஷிக்க உனக்கு சக்தி உண்டு. இதர ராஜாக்களுக்கு புத்தி பலத்தாலும் ஸ்தான பலத்தாலும் சேனா பலத்தாலும் பிரஜைகளையும் ராஜ்யத்தையும் பரிபாலனம் செய்வதில் சக்தி ஏற்படுகிறது என்பது இருந்தாலும் சகல லோகத்தையும் இச்சா மாத்திரத்தில் ரக்ஷிக்க சக்தியுள்ள உனக்கு யாதொரு விதமான சகாய பலமும் வேண்டியது அவசியமே இல்லை.
ஆகையால் எங்களை ராக்ஷஸ பயத்திலிருந்தும் விமுக்தர்களாக செய்து வைக்க வேண்டும். சகல மகரிஷிகளும் உன் கர்ப்பத்தில் குக்ஷியில் வசிக்கின்றவர்கள் என்பதையும் நீ அறிய வேண்டும். பரமசேஷியான உன்னுடைய ஆகமனத்தால் எங்களுக்கு சௌபாக்யம் ஏற்படும் என்ற எண்ணத்துடன் சாபத்தால் ராக்ஷசர்களை நிக்ரஹம் செய்வது என்ற எண்ணத்தை நாங்கள் வெகு காலமாகவே கைவிட்டு விட்டோம். ஆகையால் எங்களுக்கு நீதான் சரணமாக வேண்டும். என்று சொல்லிக் கொண்டு பல மூலாதிகளை ராமனுக்கு ஆகாரமாக அர்ப்பணம் செய்துவிட்டு பக்தியுடன் ராமனுக்கு எதிரில் நின்று வந்தார்கள். இவ்விதம் ராக்ஷசர்களுடைய பாதையினால் கஷ்டப்படும் மகரிஷிகள் தங்கள் பிரார்த்தனையை சொல்ல மகரிஷிகளுக்கு ராக்ஷசர்களைக் கொன்று அபயப்பிரதானம் செய்வதாக ராமனும் வாக்களித்த பின்பு கரன், தூஷணன், த்ரிசிரஸ் முதலான பிரபலமான ராக்ஷசர்களைக் கொல்ல தனக்கு சக்தியுண்டு என்பதை மகரிஷிகளுக்கு நிதர்சனமாகக் காட்ட விராதன் என்ற பராக்கிரமசாலியான ஒரு ராக்ஷசனை பகவானான ஸ்ரீராமன் வதித்து ஜெயிக்கின்றார்.